அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் பதினாறாவது நோன்பிற்குரிய தராவீகை தொழுது முடித்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நாம் தொழுத தொழுகைகளையும் நோற்றிருக்கக்கூடிய நோன்புகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடமிருந்து கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். இன்றைய பதினாறாவது தராவீகிலே ஓதப்பட்ட வசனத்திலே ஒரு வசனத்தினுடைய பகுதியாக ஒமா ததிரி நப்சும் மாதா தக்சிபு கதா என்று சொல்லக்கூடிய ஒரு வசனம் ஒன்று ஓதப்பட்டது. இதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், நாளைய தினம் நாம் என்ன சம்பாதிக்கப் போகிறோம் என்பது யாருமே அறிய மாட்டோம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காண்பிப்பான். பொதுவாக இந்த துன்யாவிலே நாம் எல்லாம் உழைப்பதற்காக வேண்டி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நிறைய பண வசதிகளை சேர்த்தவர்கள் அமர்ந்து கொண்டு வீட்டிலே உண்டு கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கென பணியாளர்கள், வேலையாட்களை வைத்திருப்பார்கள். அவர்களும் கூட ஒரு உழைப்பாளிகள் தான். அவர்கள் என்ன சம்பாதிக்கப் போகிறார்கள் என்பதையும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனே தீர்மானிக்கிறான். ஆக உயர்வுக்குரிய உழைப்பாளர்கள் அந்த பணியாளர்கள், வேலையாட்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இடத்திலே சொல்லுவான், இரண்டு பெண் மக்கள் தன்னுடைய தந்தையை பார்த்து சொன்னார்கள். அதாவது நபீனா ஷுஐப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டு மகள்கள் சொன்னார்கள். நபீனா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குறித்து சொன்னார்கள், இந்த மூசா நபி அவர்களை நீங்கள் வேலைக்கு அமர்த்தி கொள்ளுங்கள், அதாவது நமக்கு கூலி வேலைக்காக வேண்டி அமர்த்தி கொள்ளுங்கள். மனிதர்களிலேயே மிக சிறந்தவராக அவர் இருக்கிறார், நம்பிக்கைக்குரிய பலசாலியாக இருக்கிறார் என்பதாக நபீனா ஷுஐப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டு மகள்கள் நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வேலைக்கு தன்னுடைய வீட்டிற்கு அமர்த்துமாறு கட்டளையிட்டார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் அருள்மறையிலே சொல்லுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, பணியாளர்கள், வேலையாட்கள் என்பவர்கள் எந்த அளவிற்கு உயர்ந்தவர்கள், அவர்களை நாம் எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களை நாம் என்ன என்ன சொல்லக்கூடாது, என்ன சொல்ல வேண்டும் என்பதையும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறை மூலமாகவும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹதீதுகளின் வாயிலாக நமக்கு அழகான முறையிலே உபதேசித்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு உழைப்பாளியினுடைய கூலியை அவருடைய வியர்வை காய்வதற்கு முன்னதாக கொடுத்து விட வேண்டும் என்பதாக அருமை நாயகம் கட்டளையிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த அழுத்தமான இந்த வார்த்தை உலகத்தினுடைய எல்லா சமுதாயங்களும் தங்களுடைய வேலையாட்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு முன்மாதிரியாய் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை தான் இது. குறிப்பாக முஸ்லீம்கள் தங்களுடைய வேலையாட்கள் விஷயத்திலே, அதாவது பணியாட்களினுடைய அந்த விஷயத்திலே எந்த ஒரு சூழ்நிலையிலேயும் சரி அணு அளவும் கூட அநீதம் இழைத்து விடக்கூடாது என்பதை இந்த இஸ்லாமிய மார்க்கம் வன்மையாக கண்டிக்கக்கூடிய வார்த்தையோடு நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கையை கொண்டு இதுவரைக்கும் யாரையுமே பணியாட்களை யாரையுமே அடித்தது கிடையாது என்பதாக அன்னை ஆயிஷா சித்திகா ரதியுல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்து காண்பிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நமக்கு எல்லா வகையிலேயும் முன்மாதிரியாக இருப்பவர்கள். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்னொரு விஷயம், ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ரு ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். ஒரு மனிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைக்கு வருகிறார். வந்து, யா ரசூலல்லாஹ், பணியாளனை நான் எந்த அளவிற்கு மன்னிக்க வேண்டும்? நான் வேலைக்கு ஒரு ஆளை வச்சிருக்கிறேன், இப்போ ஏதாவது தப்பு பண்ணுறான்னு சொன்னால் நான் அவரை எந்த அளவுக்கு மன்னிக்கணும்னு சொல்லி கேட்குறான். கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாகவே இருக்கிறான். அந்த மனிதர் மறுபடியும் கேட்கிறார். அப்பொழுதும் அரபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது முறையும் மௌனமாகவே இருந்தார்கள். மூன்றாவது தடவை மீண்டும் அந்த ஆள் கேட்டார், என்னுடைய அந்த சஹாபி கேட்டார்கள், என்னுடைய பணியாளனை நான் எந்த அளவிற்கு மன்னிக்க வேண்டும் என்பதாக. மூன்றாவது முறை கேட்ட பொழுது அருமை நாயகம் சொன்னார்கள், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் அவர்களை நீங்கள் எழுபது தடவை மன்னிக்க வேண்டும் என்பதாக சொன்னார்கள். ஒரு பணியாளன் ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு நாளையில் எழுபது தவறுலாம் செய்ய மாட்டாங்க. என்றாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களிடத்தில் ஒரு பணியாள் வேலை செய்யக்கூடிய ஒருவர் இருக்கின்றார் என்று சொன்னால் எழுபது முறை நீங்கள் அவர் ஏதாவது தவறு செய்தால் மன்னிக்க வேண்டும் என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு முறை அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய ஒரு அடிமை ஒருத்தர் இருந்தார், பணியாளர், வேலை செய்யக்கூடியவர். அவர் அப்து அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நேரத்தில் ஏதோ அவர் தவறு செஞ்சிட்டாரு. அப்போ அவர் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பின்னாலே இருந்து ஒரு சத்தம் வருது. அபு மசூதே, இப்னு மசூதே, நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் எப்படி அவர் மீது ஒரு ஆற்றல் கொண்டிருக்கிறீர்களோ அதை விட அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்கள் மீது மிக வலிமையான ஆற்றல் வைத்திருக்கிறான், உங்களுக்கு தெரியுமா என்பதாக ஒரு சத்தம் வருகிறது. அந்த சத்தத்தை பார்த்த உடனே அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பி பார்க்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். பார்த்த உடனே அப்படி பயந்துட்டாங்க. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வார்த்தையை கேட்ட உடனே பயந்துட்டாங்க. உடனே என்ன சொன்னாங்க, அந்த அடிமையை நான் இப்பொழுதே உரிமை விட்டு விட்டேன்னு சொல்லிட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை கேட்டுட்டு சொன்னாங்க, அப்துல்லா பின் மசூத் அவர்களே, நீங்கள் மட்டும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லலைன்னு சொன்னால், அதாவது அந்த அடிமையை உரிமையிடாமல் இந்த இந்த இப்படி விட்டுருந்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனது நரகத்தினுடைய நெருப்பு உங்களை சுட்டிருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிந்து சொன்ன வார்த்தையை நாம் ஹதீதிலே பார்க்க முடியும். பணியாளர்கள் வேலை செய்யக்கூடியவர்கள் அவர்களை நோவினைப்படுத்துவது, அவர்களை வேதனைப்படுத்துவது என்பது பாவியாக்கக்கூடிய செயல் என்பதை மறுமை நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடத்தில் கேள்வி கேட்பான் என்பதை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது இந்த வார்த்தை நமக்கு அழகான முறையிலே உபதேசிக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு நேரத்தில் நீங்கள் நிறைய தர்மம் செய்யுங்க தர்மம் செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு மனிதர், ஒரு சஹாபி எந்திரிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட சொல்லுவாங்க, என்கிட்ட ஒரு தீனார் இருக்குது யார சொல்லலான்னு சொல்லுவாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அதை நீங்கள் வச்சுக்கோங்கப்பா, நீங்கள் செலவுக்கு வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. அப்புறம் மறுபடியும் இன்னொரு தீனார் இருக்குதுன்னு சொல்லி எடுத்து காமிப்பாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இது உன் மனைவிக்கு செலவு செய் அப்படி சொல்லுவாங்க. மூன்றாவது முறை இன்னொரு தீனார் இருக்கிறது என்பதாக எடுத்து சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்னிடத்திலே பணி செய்யக்கூடிய பணியாளருக்கு, அந்த வேலையாளுக்கு கொடுத்து விடு, அவர்களுக்கு நீ செலவு செய்துவிடு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்திற்கு அடுத்தபடியாக பணியாளருக்கு நாம் சேவை செய்ய வேண்டும், அவர்களுக்கு அணுவளவும் தீங்கிழைத்து விடக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவிற்கு சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, ஒரு பணியாளனை ஒரு மனிதன் எப்படி நடத்துவான் என்பதற்கு உதாரணத்தை அருமை நாயகம் சொன்னாங்க. அதாவது யார் தன்னுடைய வேலையாட்களோடு பணியாட்களோடு யார் உட்கார்ந்து ஒன்றா உட்கார்ந்து சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு பெருமை இருக்காது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. பெருமை அடிப்பதை விட்டும் அவர் நீங்கி விட்டார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் ஒரு படி அதிகமாக சொன்னாங்க, பணியாட்கள் என்பவர்கள் யார் என்று சொன்னால், அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை அவர்களுடைய பணியாளர் இருக்கிறாரு, அவரும் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டிருக்கிறாங்க. ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு ரெண்டு பேரும் போட்டிருக்காங்க. அப்போ மஅரூர் இப்னு சுவைத் என்று சொல்லக்கூடிய அவங்க கேட்குறாங்க, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே ட்ரெஸ்ஸு போட்டிருக்கிறீங்களே, அதாவது நீங்களும் உங்கள்கிட்ட வேலை செய்கிற ஆளும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டிருக்கீங்களேன்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட பொழுது அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்ன செய்தி இன்றளவிலேயும் என்னுடைய காதில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஒரு நேரத்தில் என்னுடைய பணியாளரை ஏதோ இல்லை நான் திட்டிட்டேன், கோபத்தின் காரணத்தினால் திட்டிட்டேன், அதை போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட என்னுடைய பணியாளர் சொல்லிட்டார். சொன்ன பிறகு நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு கீழாக இருக்கக்கூடிய, உங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய பணியாளருக்கு நீங்கள் மரியாதை செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் அவர்களோடு சேர்ந்து நீங்கள் உட்கார்ந்து சாப்பிடணும். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதையே அவருக்கு கொடுக்கணும், நீங்கள் என்ன உடுத்துறீங்களோ அதையே அவருக்கும் கொடுக்கணும், உடுத்து கொடுக்கணும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நான் கேட்டேன், அதைத்தான் நான் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதாக அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், அது மாத்திரமல்ல, அவர்கள் பணியாளர்கள் உங்களுடைய சகோதரர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்முடைய சகோதரர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த அளவுக்கு நாம் நம்முடைய பணியாளரோடு நாம் ஒட்டி உறவாடி ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இன்றைய தினத்தில் இன்னொரு வசனம் ஒன்று ஓதப்பட்டது. லக்கது கான ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா என்று சொல்லக்கூடிய ஒரு வசனமும் இன்றைய தராவிகளே ஓதப்பட்டது. அதிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், உங்களுக்கு எல்லாவற்றிலேயும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு அழகான முன்னுதாரணம் இருக்கிறது. உங்களுக்கு எது தேவையினாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு உதாரணம் இருக்கும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறார். இதே போல பணியாளராக இருக்கக்கூடிய ஒரு மனிதரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடத்தினார்கள் என்பதை ஹதீஸிலே பார்க்கின்ற பொழுது அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி ஹதீஸிலே வருகிறது. அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து வயசுல வந்து பணியாளராக வந்து சேர்ந்தாங்க. ஹாதிமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தண்ணி எடுத்து கொடுக்க, அவருடைய தலைப்பாக எடுத்து கொடுக்க, எல்லா வகையான உதவி செய்வதற்காக வேண்டி அனசு அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பத்து வயசுல பணிக்கு அமர்த்தப்பட்டாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல, சுமார் பத்து வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செஞ்சாங்க. அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை ஒரு சந்தர்ப்பத்திலும் கூட ஒரு இகழ்வான வார்த்தையை சொல்லி கோபத்தில் என்னை திட்டினது கிடையாது, என்னை ஏசியது கிடையாது. அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, என்னை எப்போதுமே சரி, ஏன் இதை செய்யலை, ஏன் அதை செஞ்ச என்பதாக எந்த வகையிலேயும் என்னை கடிந்து கொண்டது கிடையாது. எத்தனை நாள், பத்து வருஷமாக என்பதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள். அத்தகைய அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எந்த அளவிற்குன்னு சொன்னால், அவங்க சொல்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை என்னை ஒரு வேலைக்கு போக சொன்னாங்க. நான் வெளியே போனேன். அவங்க சின்ன பிள்ளையாக இருந்தாங்க. வெளியே போனேன். போகும்போது பசங்கள்லாம் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க, அவங்க கூட சேர்ந்து நானும் உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னாங்க. விளையாண்டுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நேரம் கழித்து போச்சென்னமே ஆள் எங்கே காணமே சொல்லிட்டு வேகமாக வந்து பார்க்க வர்றாங்க. அனஸ் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, பசங்க கூட சேர்ந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அனஸ் ரலியல்லாஹு பின்னால் இருந்து அப்படி சும்மா அப்படி லைட்டாக தட்டி விட்டு எழுப்பிவிட்டாங்க. திரும்பி பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்த முகமுடையவர்களாக இருந்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு அந்த செய்தியை சொல்கிறாங்க, சிரித்த முகமாக இருந்தாங்க. என்னப்பா நான் உன்னை என்ன சொன்னேன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஒரு வேலை சொன்னேனே போனியான்னு சொல்லி கேட்டாங்க. கேட்ட பொழுது இந்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனஸ் ரலியல்லாஹு அதுக்கப்புறம் போனாங்களாம். அப்பொழுதும் கூட நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிந்து ஒரு வார்த்தையை என்னிடத்திலே சொல்லவில்லை. அது மாத்திரமல்ல, பத்து வருஷ காலமாக பணிவிடை செய்த அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, சின்ன பிள்ளை தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் தான் வளர்ந்தாங்க. அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் என்கிட்ட ஒரு நீங்காத ஒரு குறை கடைசி வரைக்கும் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அது என்னன்னு சொல்லும் பொழுது சொன்னாங்க, பத்து வருஷ காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட நான் ஹாதிமாக பணிவிடை செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒரு தடவை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே முந்தி நான் சலாம் சொன்னதே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, முந்தி கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன பிள்ளையா இருந்தாலும் அவங்களுக்கு முந்தி சலாம் சொல்லுவாங்க என்பதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அளவிற்கு நம்மிடத்திலே வேலை செய்யக்கூடிய பணியாட்களை நாம் நண்பர்களாக சகோதரர்களாக நம்முடைய வீட்டிலே ஒரு நபராக நாம் ஆக்கி கொள்ள வேண்டும். அவர்களுக்கு எந்த விதத்திலேயும் அநீதமிழைத்து விடக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் இடத்தில் நம்மிடத்திலே வேலை செய்யக்கூடிய பணியாளர்களோடு பண்பாகவும் பரிவோடும் நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியசாலிகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் ஆக்கி நல்லொருள் பாலிப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.